Good morning friends. இன்றைக்கி பெரியார் தொடர்பானஆண்டுகள் எல்லாம் பார்க்கலாம். அவர் பிறந்ததுலேருந்து அவர் காங்கிரஸில் எப்போ இணைஞ்சார், அவர் தனியாக சுயமரியாதை இயக்கம் எப்போ ஆரம்பித்தார் அப்படிங்கிற இயர்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. பெரியார் வந்து 1879 செப்டம்பர் 17 ஈரோடில் பிறப்பார். சின்ன தாயம்மாளுக்கும் வெங்கடப்பருக்கும் மகனாக பிறப்பார். இவர் காங்கிரஸில் இணைஞ்சது ஜாலியன் வாலாபாக் படுகொலை வருஷத்தில் 1919. அதுக்கு இடையில காங்கிரஸில் இணைஞ்சதுக்கப்புறம் ஈரோடில் ஒரு கள்ளுக்கடை மறியல் நடக்கும். அதில் வந்து அவளோட மனைவி நாகம்மையும் அவளோட தங்கை கண்ணம்மையும் இணைஞ்சு இந்த கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டிருப்பாங்க. இந்த கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை வந்து இந்த சமுதாயம் வந்து விட சொல்லும்போது அதை காந்தி வந்து ஒரு கூற்றில் சொல்வார். இது TNPSCயில் கேட்டிருப்பாங்க. இது என்னுடைய கையில் ஒன்றும் இல்லை, இரண்டு பெண்மணிகளின் கையில் இருக்கிறது அப்படின்ட்டு காந்தி அந்த கண்ணம்மாவையும் நாகம்மாவையும் சொல்லியிருப்பார். எப்போ கள்ளுக்கடை மறியல்னா 1921 காங்கிரஸில் இணைஞ்ச ரெண்டாவது வருஷத்தில். திரும்பி அதில் காங்கிரஸோட தலைவரானது எப்போனா 1922. 24 வந்து கேரளாவில் வந்து ஒரு சாரர் வந்து கோவிலுக்குள்ளே நுழையக்கூடாது, அங்கே இருக்கிற குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாதுங்கிற அந்த தீண்டாமை பிரச்சனை இருந்ததுனால அந்த வைக்கம் போராட்டத்தில் இவர் பங்கு பெற்றிருப்பார். அப்போ 1924 வைக்கம் போராட்டம். இதில் வைக்கம் வீரர்ந்து இவருக்கு யார் பட்டம் கொடுத்தாருன்னா திருவிக்கா தான் இவருக்கு கொடுத்துருப்பாரு. இவரை வந்து வைக்கம் போராட்டத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண அழைச்சது யாருன்னா ஜார்ஜ் ஜோசப் துரை. அப்போ வைக்கம் போராட்டம் 1924. திரும்பி திருவிக்கா தலைமையில் காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு காங்கிரஸ் மாநாடு நடக்கும். எப்போனா 1925 நவம்பரில். அதில் வந்து இவர் பெரியார் வந்து 50% பிராமணர் அல்லாதவர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்பார். ஆனால் திருவிக்கா அதை நிராகரிச்சிருவார். உடனே இவர் காங்கிரஸ்லேருந்து விலகிடுவார். ஏன்னா வந்து காங்கிரஸ் வந்து பிராமணர்களுக்கு சாதகமாக நடக்குது அப்படின்ட்டு. இதே இது இன்னொரு இன்சிடெண்ட் என்னென்னா, சேரன் மகாதேவி குருகுல பள்ளியில் வந்து இரட்டை குவளை முறை இருக்கும். பிராமணர் அல்லாதவர்களுக்கு ஒரு பந்தியில் ஒரு சாப்பாடும் தண்ணியும், பிராமணர்களுக்கு தனியாகவும். இதை பார்த்து கொந்தளிச்சும் காங்கிரஸ்லேருந்து வெளியாவார். ரெண்டு ரீசன். ஒன்று, திருவிக்காவோட காஞ்சிபுரம் மாநாட்டில் இடஒதுக்கீடு கொடுக்காததுனாலையும் சேரன் மகாதேவி குருகுல பள்ளியிலேயும் 1925 நவம்பரில் நடக்கும் அந்த திருவிக்கா தலைமையில் உள்ள மாநாடு. அவர் விலகினதும் அதே 1925 விலகி சுயமரியாதை இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை 1925 ஆரம்பிச்சிருப்பார். அதில் வெளியான முதல் பத்திரிகை தான் குடியரசு. இதுதான் பெரியாரோட அதிகாரப்பூர்வ பத்திரிகை. திரும்பி 1928 ரிவோல்ட் அப்படிங்கிற ஒரு ஆங்கில பத்திரிகையை ஆரம்பிச்சிருப்பார். 1929 சுயமரியாதை இயக்க மாநாடு. ஏன்னா 25 சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்ததுனால 29 முதல் சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டில் சவுந்தரபாண்டியன் தலைமையில் நடக்கும்.
30ல் இரண்டாவது மாநாடு நடக்கும் ஈரோடில் ஜெயக்கர் தலைமையில். 31ல் மூன்றாவது மாநாடு விருதுநகரில் நடக்கும் RK சண்முகம்ல. இந்த 3 மாநாடும் இந்த ஏரியா எப்படி ஞாபகம் வைக்கலன்னா நான் சேவுண்டு ஞாபகம் வச்சுருக்கேன். SEV அப்படின்னு. எஸ்னா செங்கல்பட்டு, ஈனா ஈரோடு, வினா வந்து விருதுநகர். சேவ். இல்லை செங்கல்பட்டுக்கு சே வருது, சவுந்தரபாண்டியனுக்கும் அந்த சே வரிசையிலே வருது பாருங்கள், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஈரோடுக்கு ஜெயக்கர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. விறுவிறுண்டு சண்முகம் கொஞ்சம் விறுவிறுண்டு வாண்டு யாரையோ கூப்பிட்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 மாநாடு வரிசையாக நடக்கும். 1933ல் வந்து புரட்சி அப்படிங்கிற ஒரு இதழ் ஆரம்பிப்பார். 34ல் பகுத்தறிவு, 35ல் விடுதலை. இந்த 3 இதழையும் நான் எப்படி ஞாபகம் வச்சுருந்தேன்னா, புரட்சி பகுத்தறிவோடு பண்ணினா விடுதலை அடையலாம். புரட்சினா என்னது? சண்டை. பகுத்தறிவுனா என்னது? நாலேஜ். அந்த புரட்சியும் நீ பகுத்தறிவோடு பண்ணினா விடுதலை அடையலாம். புரட்சி 33, பகுத்தறிவு 34, விடுதலை 35. 36ல் பெரியார் அம்பேத்கர் வந்து ஆனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் அப்படிங்கிற ஒரு நூலை தமிழில் ஜாதி ஒழிப்பு அப்படின்னு பெரியார் மொழிபெயர்த்திருப்பார். 37ல் ஹிந்தி எதிர்ப்புக்காக போராடி இருப்பார். அதில் சிறை சென்றிருப்பார். அந்த சிறையில் இருக்கும்போதே 38ல் நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுப்பார். அதே 38ல் தான் நவம்பர் 13ல் பெரியாருங்கிற பட்டத்தை தர்மாம்பாள் கொடுப்பாங்க. ஆனால் தலைமை யாருன்னு கேட்டிங்கன்னா நீலாம்பிகை அம்மையார் தான் தலைமை வகுத்திருப்பாங்க. அடுத்து திராவிட மாநாடு ஒன்று நடத்தியிருப்பார் 1939ல். 1944ல் நீதி கட்சிங்கிற பெயரை திராவிட கழகம்னு அண்ணா வந்து அண்ணாவோட தலைமையில் இந்த பெயரை மாற்றுவார். திரும்பி அண்ணாவும் பெரியாரும் பிரிஞ்சு அண்ணா தனியாக 1949 செப்டம்பர் 17 திமுகங்கிற ஒரு கட்சியை தொடங்கிடுவார். 1954ல் புத்தரோட 2500வது பிறந்தநாள் கொண்டாட பர்மா போவார் பெரியார். 1970ல் உண்மை அப்படிங்கிற ஒரு இதழை வெளியிடுவார். அதே 1970ல் தான் யுனெஸ்கோ இவருக்கு தென்னிந்தியாவின் சாக்ரட்டிஸுங்கிற பட்டத்தை கொடுக்கும். இந்த யுனெஸ்கோ வந்து எப்போ ஆரம்பித்தாங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மூடநம்பிக்கை ஒழிப்பு மாநாடுன்னு சேலத்தில் 1971ல் இவர் நடத்துவார். இவர் எப்போ இறந்துருப்பார்னா 1973 டிசம்பர் 24 இறப்பார். பெரியாரும் டிசம்பர் 24 தான், எம்ஜிஆரும் டிசம்பர் 24 தான். அப்புறம் 1978 இவர் இறந்து நேரம் 5 வருஷம் கழித்து அஞ்சல் தலை வெளியிடுவாங்க.
இவர் முதல் சுயமரியாதை மாநாடு 1929 என்னன்னா பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசியிருப்பார். அதில் நாயக்கருங்கிற பட்டத்தை, ஜாதி பட்டத்தை ஒழிச்சிருப்பார். அப்போ பேசினதை 60 வருஷம் கழித்து குடும்ப சொத்தில் வந்து பெண்களுக்கு சம உரிமை உண்டு அப்படிங்கிறத தமிழகம் சட்டமாக்கியிருக்கும். 1929 பேசியிருப்பார் பெண்களுக்கு உரிமையை பற்றி. அதை வந்து 60 வருஷம் கழித்து நம்ம தமிழகம் வந்து நிறைவேற்றியிருக்கோம். எப்போ? 1989 பெண்களுக்கும் பெற்றோர்களோட சொத்தில் பங்கு உண்டுண்டு. இதில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு எப்போனா இப்போ கரண்டாக 2020 ஆகஸ்ட் 11 தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் போடுங்க. Thank you.